அதுலேயும் மென்மேலும் சித்தர்களுடைய பாடல்களை படித்து பழகுங்கள். அந்த பாடல்கள் உங்களிடம் பேசும். அதற்குன்னு தனியா ஒரு சில விஷயத்துல சித்தர்கள் வந்து உங்களுக்கு எதை கொடுக்கணுமோ அதை நிச்சயமாக கொடுப்பாங்க. மனம் உருகி படியுங்கள். அப்படியே தான் வந்து நான் சித்தர் பாடல்களை படித்தேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் வந்து சித்த நூலை தொடும் பொழுது ஒரு வார்த்தை எனக்கு புரியாது. அப்ப நான் ஒரு நாள் சென்று என் குருநாதரிடம் கேட்டேன், ஆஹ் சாமி இந்த மாதிரி நான் படிக்கிறேன், ஆனா வந்து புரிய மாட்டேங்குது ஒண்ணு, ரெண்டாவது சமயத்துல அந்த வார்த்தை எனக்கு குளறுது. அப்ப அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாரு, சரி உண்மையிலே உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் ஏதோ ஒருவன் சொல்கின்றான் எனக்கு குருவாக இருந்து உங்களுடைய பாடல்களை படித்தால் புரியும்னு மனசுல ஒரே வாட்டி நினைச்சிட்டு என்னை நினைச்சிட்டு படிப்பான். அன்று முதல் இன்று வரை ஒரு பாடலுக்கும் நான் தடுமாறியது கிடையாது.